சாக்கடல், உப்புக்கடல் அல்லது சாக்கடல் அழிவு என்ற சொல்லை தாங்கி நிற்கிறது. இந்த சாக்கடலில் பகுதியில் அதிக உப்புத்தன்மையால் மீன் உட்பட கடல்வாழ் உயிரினம் எதுவும் உயிர் வாழ முடியாது. அத்தகைய உயிரினம் இங்கு எதுவும் இல்லை என்பது சிறந்த எடுத்துக்காட்டு. சாக்கடல் என்று அழைக்கப்பட மேலும் வலுவான ஆதாரம் வேத ஆய்வாளர்கள் முன்வைக்கிறார்கள். சாக்கடல் அமைந்துள்ள பகுதி எருசலேமுக்கும் யோர்தான் நதிக்கும் இடைப்பட்ட பகுதி. உப்பு ஏரி அல்லது சவக்கடல். இங்குதான் முன்னொரு காலத்தில் Sodom, Gomorrah, Admah, Zeboiim, Zoar ஆகிய ஐந்து பட்டணங்கள் இருந்தன. மிகவும் செழிப்பான பட்டணம். வேதவசனம் கூறுகிறது, ஆதியாகமம் பதிமூன்று பத்தில், அப்பொழுது லோத்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து யோர்தான் நதிக்கு அருகான சமபூமி முழுவதும் நீர்வளம் பொருந்தினதாய் இருக்க கண்டான். கர்த்தர் சோதோமையும் கொமோராவையும் அழிக்கும் முன்னே சோவாருக்கு போகும் வழி மட்டும் அது கர்த்தருடைய தோட்டத்தைப் போலவும் எகிப்து தேசத்தைப் போலவும் இருந்தது. இந்த ஐந்து பட்டணங்களும் மிக செழிப்பாய் Sodom, Gomorrah, Admah, Zeboiim, Zoar ஆகிய ஐந்து பட்டணங்களும் ஏதேன் தோட்டத்தைப் போலவும் எகிப்து போலவும் இருந்ததாக கர்த்தர் குறிப்பிடுகிறார். ஆதியாகமம் பதினெட்டு இருபதில் கர்த்தர் இந்த பட்டணங்களை பார்க்கும்போது அங்கு இருக்கக்கூடிய மனிதர்கள் கொடுமையான பாவங்கள் அங்கே வானம் மட்டும் எட்டும்படி அவர்களுடைய பாவ அக்கிரமங்கள் அதிகமாய் இருந்தது. கர்த்தர் இந்த பட்டணங்களை அக்னியால் அழிக்கும் வேளையில் லோத்துவையும் அவன் குடும்பத்தையும் பட்டணங்களை விட்டு வெளியே போகும்படி கட்டளையிட்டார். ஆனால் லோத்து இந்த ஐந்து பட்டணங்களில் ஒன்றான சோவாரில் போய் தங்கிக் கொள்ள அங்கே ஆண்டவரிடத்தில் வேண்டுதல் பண்ணுகிறான். அந்த வேண்டுதல் நிமித்தம் சோவார் தவிர மற்ற நான்கு பட்டணங்களையும் வானத்திலிருந்து அக்கினியை வரவழைத்து அக்கினியும் கந்தகமும் உப்பும் அந்த பட்டணங்களை தீக்கிரையாக்கினது. கந்தகமும் அக்னியும் அங்கே வர்ஷிக்க பண்ணதுனால இன்றளவும் அந்த அழிவின் அடையாளம் அந்த நிலப்பகுதியையும் அதை சுற்றி இருக்கக்கூடிய கடல் பரப்பையும் இன்றும் அதிக அளவில் சாதாரண கடல் நீரை விட எட்டு மடங்கு அதிகமாக உப்புத்தன்மை கொண்டதாக அந்த நீர் காணப்படுகிறது. அது இன்றும் ஆதாரமாக இருக்கிறது. உபாகமம் இருபத்தி ஒன்பது மூன்றில் உப்பும் கந்தகமும் கொண்டு அந்த பட்டணங்கள் அழிக்கப்பட்டதாக அங்கே குறிப்பிடப்படுகிறது.
நாமும் நம்முடைய வாழ்வில் கடவுளுக்கு பிரியமில்லாததை செய்யாமல் கர்த்தருக்கு உகந்ததை தேடவும் அதின்படி செய்யவும் முற்படுவோம். ஏனென்றால் ரெண்டு பேதுரு ரெண்டு எட்டின்படி கர்த்தர் தேவபக்தி உள்ளவர்களை சோதனை நின்று ரட்சிக்கவும் அக்கிரமக்காரரை ஆக்கினைக்குள்ளாக உள்ளானவர்களாக நியாய தீர்ப்பு நாளுக்கென்று வைக்கவும் அறிந்திருக்கிறார். இங்கே ரெண்டு பேதுரு ரெண்டு ஏழுல லோத்துவை ஆண்டவர் நீதிமானாக கண்டார். அவனை அழிவிலிருந்து தப்புவிக்கவும் ஆக்கினைக்குள்ளானவர்களை அக்கிரமக்காரர் என்று சொல்லப்படுகிறவர்களை ஆக்கினைக்குள்ளானவர்களாக தீர்க்கவும் நியாய தீர்ப்பு வழங்கின ஆண்டவர் இன்றைக்கும் மாறாதவர். நியாய தீர்ப்பு நாள் ஒன்று வருகிறது. நாம் ஆயத்தமாயிருப்போம்.